அடியே பார்க்கறதுக்கு தாண்டி
பொம்பளை, ஆனா நெசத்துல ஆம்பளடி. நாங்க மட்டும் என்ன, நெசத்துல நாங்களும் ஆம்பளை தான். இந்த சண்டை தான் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு இருக்கு. இமான் கலீஃப், அதுக்கப்புறம்
ஏஞ்சலா கார்னி, இந்த ரெண்டு பொண்ணுங்க.
என்ன பெரிய கொடுமைன்னா, எந்த பொண்ணு இந்த பொண்ணுகிட்ட என் கூட என்னால சண்டை போட முடியாது, என்ன அடி கையை மடக்கிக்கிட்டு குத்துறா மாதிரி, அதே மாதிரி 44 செகண்ட்ல வெளில வந்த அந்த ஏஞ்சலா கார்னி அம்மா, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அந்த பொண்ணுகிட்ட. ஆக்சுவலி அந்த பொண்ணை அவமானப்படுத்தணும், அந்த பொண்ணு மேலேயோ எனக்கு எந்த கோபமும் இல்லை. முழுக்க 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 என் மேலதான் எனக்கு வருத்தம். ஏன்னா இந்த ஒலிம்பிக்ஸ், அதுவும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ், இத்தாலியன் வேற அவங்க. என் வீட்டில் வந்து நான் தோற்று போயிட்டேன், இதை நான் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு நினைப்புல இருந்தேன். அதனால அவங்க கை கொடுக்க வரப்ப கை கொடுக்க முடியல, மற்றபடி வேற எதுவும் இல்லை. அவங்கள்ட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். நேரில் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்கள நான் கட்டி பிடிச்சிப்பேன் அப்படின்னு இந்த புள்ள சொல்லிடுச்சு. ஆனா இது எங்க பாலிடிக்ஸ் ஆச்சு அப்படின்னா, அத்தனை பேர் ஏதோ ஒரு விஷயத்த வேர்ல்டு லெவல்ல ஸ்டேஜ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளுங்க உண்மையிலே இதுக்குள்ள வருவாங்க, இன்வால்வ் ஆவாங்க அப்படின்றதுல யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு. பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, பாரிஸ் பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, இங்க இவர் எலான் மஸ்க் வர்றாரு, JK Rowling வர்றாங்க, ட்ரம்ப் வர்றாரு. இவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயமா பாரிஸ்ல இந்த அந்த ஒலிம்பிக்ஸ்ல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிடையாது. 2016 நடந்திருக்கு, 2021 நடந்திருக்கு. இதெல்லாம் ஆல்ரெடி நடந்திருக்கு. நடந்ததுல இதுக்கு ஆனா இப்படிலாம் யாரும் ரியாக்ட் பண்ணதில்லை. ஏன்னா அது வந்து ஒரு சர்டன் ஈவெண்ட்டு, அப்கோர்ஸ் வேர்ல்டு லெவலில் பிளேயர்ஸ் கலந்துப்பாங்க, பட் லீடர்ஸ் யாரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் முதல் முறையாக வேர்ல்டு லெவலில் லீடர்ஸ் எல்லாம் ஒரு அட்டென்ஷனை உருவாக்குறாங்க. ஆக்சுவலி இவங்கெல்லாம் உள்ள போனதுனால தான் இது இவ்வளோ பெரிய ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஈவெண்ட்டாகவே இது மாறுது. இந்த ஒரு இடம் அது உள்ளுக்குள்ள அவங்க என்னமோ ஒன்று பிளான் பண்ண. சரி, இமான் கலீஃபுக்கு வருவோமே, இது இப்பதான் முதல்ல உள்ள வந்திருக்கா அப்படின்னு கேட்டா, ஒருவேளை ஃப்ரெஷ்ஷா உள்ள வந்திருக்குப்பா அந்த ஊர்ல இருந்து, அதனால வந்து நம்ம ஏமாத்திட்டு எப்படியோ ஏமாத்தி உள்ள வந்துச்சுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த அம்மா அதாவது 2018லேருந்தே விளையாண்டுட்டு இருக்கு, இதுக்காகவே விளையாண்டுட்டு இருக்கு. ராசா வீட்டு கண்ணுக்குட்டியில நம்ம ஊர்ல பிள்ளைய ஸ்போர்ட்ஸுக்காக எப்படி எல்லாம் வந்து படாத பாடுபட்டு நம்ம இந்த நீயா நானா சோழெல்லாம் கூட பார்த்துருக்கோம். ஒரு வேளை சோறு இருந்தா 3 வேளை சோறு சாப்பிட்டா நான் கபடி நல்லா விளையாடுவேன், ஒரு பொண்ணு இருந்திருக்கு. அதே மாதிரியே எல்லா நாட்டிலையும் எல்லா சூழ்நிலையும் இருக்கு. அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து வளர்ந்து வந்தவங்க தான் இவங்க.
2018லேருந்து ஜெண்டர் டெஸ்ட் பண்ணாமலாம் உள்ள எந்த ஒரு, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படின்னாலே, அவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டுனால இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசப்படும், ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும். இப்போ ஐபிஏ எடுத்துக்கிட்டாலும் சரி, ஐஓஎம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அசோசியேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த ஒலிம்பிக் அவங்களோட அந்த ஃபெடரேஷன் அந்த இதோட எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுக்கும் தனித்தனியான வித்தியாசங்கள் உண்டு. ஐபிஏ ஆல்ரெடி இந்த அம்மாவை பேன் பண்ணிட்டான். ஐபிஏ பேன் பண்ணிட்டான் 2018, 2020 21 ஒலிம்பிக்குன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த அம்மா குவார்டர்ல தோத்து போச்சு. அப்ப அந்த அம்மா கிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் இவங்க கொண்டு வரவே இல்லை. தோத்து போச்சு, பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்து போச்சு. அன்னைக்கு இதை வந்து அப்ப இருந்து இதை முத்திரை குத்தி இதை பேன் பண்ணியிருந்தாங்க. தோத்து போனப்ப பேன் பண்ணியிருந்தாங்கன்னா நியாயம். இந்த அம்மா வந்து நாங்கள் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதுக்கப்புறம் அது இவங்க எப்படி இந்த ஏஞ்சலா எப்படி வெறியோட அவங்க அப்பா செத்து போயிட்டாங்க பாவம் எல்லாம் ஓகே, அந்த வெறியோட எப்படி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கு இல்லையா? எல்லாரும் வச்சு தூக்கி கொண்டு அந்த மாதிரி அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? திடீர்னு லாஸ்ட் இயர்ல தான் 2023 தான் அந்த இவங்களை வந்து இமான் அந்த கலீஃப் வந்து அவங்கள வந்து பேன் பண்ணியிருக்காங்க ஐபிஎல்லேருந்து. அது ஏன்னா இந்த சட்டன் குரோமோசோம் வந்து இவங்கள்ட்ட இருக்கு. சட்ட அவங்க ஏதோ உள்ளுக்குள்ள இன்ஜெக்ட் பண்றது, அதாவது போதை ஊசி போட்டாங்க இல்லை வேற ஏதோ தப்பான வழியில, அதாவது நேச்சுரலை மீறி இவங்க வந்து செஞ்சாங்க அப்படின்னா அது நியாயம். நேச்சுரலாவே சில விஷயங்கள் நடக்குதுன்னா அது எப்படி அநியாயமாகும்? அவங்க அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. எப்ப என்ன சொல்றாங்கன்னா most of the womens have X எக்ஸ்ன்றாங்க அந்த குரோமோசோம். எவனும் சட்டனை ரொம்ப கான்பிடண்டா சொல்ல முடியாது, உமன்னா எக்ஸ் எக்ஸ் தான், மென்னுனா எக்ஸ் ஒய் தான் அப்படின்ற ஒரு இது தியரி எங்கேயுமே கிடையாது. எது வேணாலும் எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். அந்த சேஞ்சஸ் ஏன் அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது? அது அவங்களா பாஸ்போர்ட்ல அவங்க எங்கேயுமே தன்னை டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணதே கிடையாது, எங்கேயுமே பண்ணது கிடையாது. எல்லா இடத்துலையும் உமன் சொல்லிட்டு தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணதுல உமன் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த இடத்துலையும் அவங்க எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஆனா இப்ப நல்லா காணப்படி எதுக்கு பேசாம எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அங்க பாரிஸ்ல அந்த அம்மா வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. பட் அந்த அம்மாவால அந்த அம்மாவுக்கு ரெண்டு குத்து வாங்கணும்னே தெரிஞ்சு போச்சு, முடியாது, ஒருவேளை இருந்தா அப்படின்னா முடிச்சிரு, எது தாப்புல நிக்கிறது எம அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு ஒருவேளை அதான் இப்ப இவங்க சொல்றாங்க, இந்த ஒரு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா பயாலஜிக்கல் மென்னு வைக்கிறாங்க. பயாலஜிக்கல் மென்னுனா ஒருவேளை அவங்களுக்கு உமனுக்கு வரக்கூடிய எந்த ப்ராப்ளமும் வரல, அப்படின்னா, அதாவது மென்ஸ்ட்ரேஷன் பீரியட் வரல, உமன் சந்திக்கிற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்கிறது 100% ரைட். அது ஒருவேளை ஆர்டிஃபிஷியலாக அன்நேச்சுரலாக அவங்க ஏதாவது ட்ரை பண்ணி அவங்க மென்னா மாறி இருக்காங்க அப்படின்னா right, it's natural thing. In fact அவங்க ஆணா இருந்து பெண்ணா மாறினவங்கன்ற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டாங்க. இதெல்லாம் தெரியாத ஒவ்வொருத்தருக்கும் உள்ள என்ட்ரிக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். அதாவது இப்போ ஐபிஏ இன்டர்நேஷ்னல் பாக்ஸிங் அந்த அசோசியேஷன் ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்கும், ஒலிம்பிக் ஒரு அந்த ஒரு பெஞ்ச் மார்க் வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் அவங்க வந்திருக்காங்க. டெஸ்ட் எடுக்காம ஒருவேளை இவங்களுக்கு அந்த பிரச்சனை முன்னாடியே இருந்துச்சுன்னா ரிங்குக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடியே இவங்க ஆப்போசிட், ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லையா, அப்பயே சொல்லியிருக்கலாமே இவங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு இவங்க மேலே பிரச்சனை இருக்கு. போட்டி போடுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம். போட்டி போட்டதுக்கு அப்புறம் எதுக்கு சொல்லணும்? என்ன இவங்க இப்ப இதை வந்து செய்ய பாக்குறாங்க, என்ன டிராமா ஆட பாக்குறாங்க? இது வந்து சீரீஸ் ஆஃப் டிராமா தான், அப்சல்யூட் டிராமா. ஏதோ ஒன்றை மறைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று ஓப்பன் பண்றதுக்கோ ஏதோ ஒன்று ஒத்துக்க வைக்கிறதுக்கோ ஸ்ப்ரெட் பண்றதுக்கோ ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல. அதுக்கு இந்த பிள்ளைய இப்ப பள்ளிக்கடா ஆக்கிட்டாங்க. இப்ப அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு 50 லட்சமோ எவ்வளவோ அங்கே உள்ளவங்க கொடுத்துருக்காங்களா, யாருக்கு? தோத்து போனதுல 44 செகண்டுக்கு அந்த அம்மாவை தோத்து போன அந்த பிள்ளைக்கு அப்படின்னா ஜெயிச்சவங்க அவங்க ஒரு எவ்வளவு தூரம் ரெண்டு பாக்ஸரை நினச்சி பாருங்க. நான் அந்த ஃபீமேல் மேல் அந்த கேட்டகரிக்கே உள்ள ரெண்டு பாக்ஸர் உசுரை கொடுத்து போராடி இருப்பாங்க. அவங்க அந்த வெயிட்ல பிரச்சனை பண்ணிட்டாங்க இல்லை வேற ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே, அந்த ரூல்ஸை எங்கேயாவது மீறி இருக்காங்களா? ரூல்ஸை மீறி இருந்தால் உள்ளே வந்திருக்க முடியாதுப்பா. வந்து எல்லாரும் ஃபைட் பண்ணி ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவீங்களா எல்லாத்தையும்? அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. சில பேர் வந்துடுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க நிறைய இடங்கள்ல. இதை அக்ரி பண்ணிக்க வேண்டியது நம்ம கிடையாது. இது எல்லாத்தையும் அக்ரி பண்ணிட்டு அவங்கள உள்ள என்ட்ரிக்கு போட்டு மேட்ச் பூல் பண்ணது ஒலிம்பிக் ஃபெடரேஷன். அவங்களுக்கு இல்லாத ரைட்ஸ் நமக்கெல்லாம் இருக்குது இல்லை, பிளேயர்ஸுக்கு உள்ள ரைட்ஸ் இருக்குது. அது என்னன்னா உள்ள இறங்கி ரிங்குக்கு உள்ள போற வரைக்கும், போனதுக்கு அப்புறம் அங்கே விளையாண்டு தான் ஆகணும். போறதுக்கு முன்னாடி நீ என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். பட் இது வந்து ஒரு நல்ல ஃப்ரேம் ஒர்க் பண்ண ஒரு ஆர்கனைஸ்டு ட்ராமா மாதிரி தெரியுது. வேணும்னே ஒரு ஆளை கார்னர் பண்ணி வளர விடாம பண்ணணும். எங்க மேபி அவங்க ப்ரைஸ் அடிச்சிட்டா, மேபி இது வரைக்கும் இல்லாத ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு ஆள் தட்டிட்டு போயிடுச்சுன்னா அதை ஒத்துக்க முடியுமா? இதுல என்ன பெரிய குடும்பம், பெரிய பெரிய லீடர்ஸே அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அங்கேதான் ஏதோ ஃபிஷியா இருக்கு, பார்ப்போம் என்னதான் பண்றாங்கன்ட்டு.